வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம், இழுத்து பார்ப்போம். இழுப்போம், இழு இழு இழு. பெரிய மீன், பெரிய மீன், பெருசு. ஐயோ! ராமு, இது என்னடா நண்டு? சோமு, அதுக்கு எதுக்குடா கொடுக்கு இருக்குது? ராமு, கொடுக்கலைன்னா நீ அதை தின்றுவோடா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
எதுக்குடா இத்தனை பொறி? அது மீன் புடிச்ச கடைசியில மீன் பிடிக்கிற பொறி கொண்டு வந்தா திதி கொடுக்கற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஃபைனலா இப்ப நம்மளுக்கு ஒரு மீன் கிடைச்சிருக்கு, இங்க பாருங்க.
கம்முன்னு செவனேன்னு நான் ப படத்துக்காவது போயிருப்பேன். அதுக்குள்ளாம மீன் பிடிக்கலாம் மீன் பிடிக்கலாம் வான்னு கூட்டிட்டு வந்து மூணு மணி நேரம் மூணு மைல் சுத்தி விட்டாங்க. ஒரு மீன், ஒரே மீன், பட்டை மீன் தான் சிக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே சிக்கல. நான் செவனேன்னு வீட்லயாவது இருந்திருப்பேன். அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க, பருத்தி வச்சு விட்டீங்க ஜம்முன்னு.
ஆமா, இதுக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு மாட்ட மாட்டீங்க, கொடுங்க நான் போறேன்.
சளி, பித்தம், வாந்தி, மயக்கம் எல்லாம் எல்லாம் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும்.
எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
முக்கியமா சூடான பொருள் இது. சூடு சூடு அதிகமா இருக்கும், அளவா சேர்த்துக்கணும்.
வாந்தி மயக்கம்லாம் வந்தா வாசம் வர்றதாண்டா அவரு.
Welcome to paper roast. இன்னைக்கு மாட்டு பொங்கல், அதனால காலையிலேயே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. சரி அடுத்தது என்ன, படத்துக்கு நேற்று போயிட்டு வந்தாச்சு, அது ரெண்டு தடவை வேற பார்த்தாச்சு. சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. நான்வெஜ்னோட இந்த சிக்கன் மட்டனே திறந்தீங்க, என்ன மீன் சாப்பிடலாம் அப்படின்னாங்க. சரி போய் எடுத்துட்டு வந்துட்டுமா, எத்தனை கிலோ எடுத்துட்டு வரணும் அப்படின்னு கேட்டதுக்கு, வேண்டாம் வாடா நம்ம போய் ஆத்துலயே பிடிப்போம் அப்படின்னாங்க பசங்க. அதுதான் பாய்ஸோட கிளம்பி ஆத்துக்கு வந்தாச்சு. ஆத்துல மீன் பிடிக்க போறதுதான் செம ஃபன்னா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
டேய், நீ மட்டும்தானே மீன் பிடிக்கணும்னு எடுக்கிறான். மாயவர் ஏதோ இது ஓட்டு கம்பு தூக்கிட்டு வர்றாப்புல.
அவங்களுக்கு தான் அந்த நியூடிட்டியில பிரச்சனை வந்துடாதுல்ல.
ம்ஹும்.
டு the Erasampalayam Amaravathi மீன் பிடிக்க போறோம், எல்லாரும் வாங்க போலாம். ஆமா, இதுக்கெல்லாம் நீங்க சரிப்பட்டு மாட்ட மாட்டீங்க, கொடுங்க நான் போறேன்.
ஆட்டம் பிடிக்கும், அடிக்கிறதெல்லாம் கடி.
ஃபைனலா இப்ப நம்மளுக்கு ஒரு மீன் கிடைச்சிருக்கு, இங்க பாருங்க.
கம்முன்னு செவனேன்னு நான் ப படத்துக்காவது போயிருப்பேன். அதுக்குள்ளாம மீன் பிடிக்கலாம் மீன் பிடிக்கலாம் வான்னு கூட்டிட்டு வந்து மூணு மணி நேரம் மூணு மைல் சுத்தி விட்டாங்க. ஒரு மீன், ஒரே மீன், பட்டை மீன் தான் சிக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே சிக்கல. நான் செவனேன்னு வீட்லயாவது இருந்திருப்பேன். அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க, பருத்தி வச்சு விட்டீங்க ஜம்முன்னு.
போடு.
அப்பா பாரு.
ஆ.
வலை இருக்குதுங்க இங்க.
இப்ப வா.
போதை போட்டு போய் படுக்க மாட்டீங்களா கம்முனு?
அது ஏறா ஏறா அதுங்க வலைய
அக்க போறோன்றீங்களா?
நீ தானே போட்டாங்க. ஏய்
அந் வந்ததுக்கு ஒரு அஞ்சு மீன் இது மாதிரி நல்லா பெரிய பெரிய மீன் ஒன்று ஒன்று ஒரு இரநூறு கிராம் வரும். நல்லா பசங்க எல்லாம் சேர்ந்து சாறு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. சளிக்கு ஒரு இதமானதுன்னு சொல்லலாம். சளி, பித்தம், வாந்தி, மயக்கம் எல்லாம் எல்லாம் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும்.
எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
முக்கியமா சூடான பொருள் இது. சூடு சூடு அதிகமா இருக்கணும், அளவா சேர்த்துக்கணும்.
வாந்தி மயக்கம்லாம் வந்தா வாசம் வர்றதாண்டா அவரு.
சரி, ராமு இது என்னடா நண்டு சோமு, அதுக்கு எதுக்குடா கொடுக்கு இருக்குது? ராமு கொடுக்கலைன்னா நீ அதை தின்றுவோடா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
நீங்க அனுப்புங்க.
தூண்டி எதுக்கு போட்டுக்கிறீங்க? மருமகன் டவுசருக்கு போட்டுருக்கிறீங்க.
அவனுக்கு பெருசா மாட்டிடுச்சு.
ஏ இழுத்துறாதீங்க, கையில் மாட்டிக்கோ.
அது இருக்குதுல்ல.
போய் முதல்ல மேல கம்முனு போருங்க முதல்ல. இல்ல
இதை இங்கேயே வச்சுங்கப்பா, நீங்களே வாங்கப்பா.
என்ன மாட்டுச்சா? மனம் போலையா?
சரி போலாம் வாங்க, அதை சுட்டுங்க.
ஆ, உழுவு அஞ்சலியும்.
அஞ்சு ரூபாய்னா அடியாப்பா, பத்து ரூபா ஐம்பது மீன்.
வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம், இழுத்து பாப்போம், இழுப்போம். இழு இழு இழு, பெரிய மீன், பெரிய மீன், பெருசு. ஐயோ!
பொங்கல் அன்னைக்கு சும்மா இருக்கிறமேனு ஒரு பதினஞ்சு பேர் மீன் பிடிக்க வந்தான். மாப்பிள்ளை காட்டுறா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. ஒரு பதினஞ்சு பேர் வந்ததுக்கு ஆளுக்கு ஒரு மீன் கூட சிக்கி இருக்காது. ஆனா பரவாயில்ல, ஏதோ ஒரு ஒரு கிலோ மீன் சிக்கிருக்கும்னு நினைக்கிறேன். ஏ வறுவலுக்கெல்லாம் ஆகலைனாலும் ஏதோ குழம்புக்காக இந்த பத்து மீனையும் போட்டு ஒரு மூணு லிட்டர் தண்ணி ஊத்துனோம்னா எல்லாரும் ஒவ்வொரு கரண்டி சாறு குடிச்சுக்கலாமுங்க. பரவாயில்ல, ஒரு பத்து பாஞ்சு மீன் தேறி இருக்க மாட்டேங்குது. சாத்துக்காக தப்பு இல்லை. எதுக்குடா இத்தனை பொறி? அது மீன் புடிச்ச கடைசியில மீன் பிடிக்கிற பொறி கொண்டு வந்தா திதி கொடுக்கற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
கேப்டன் ஜெய்வி மணிகண்டன் மாதிரியே இருக்குல்ல சாமி. நவருக்கு பாம்பு எங்க அப்படி?
மீன் எங்க?
மீன் ஆத்துக்குள்ள இருக்குது.
உண்மையாலுமே ஒரு மீன் நாட்டவே இருக்கிடா.
சக்கரை போட்டு வந்துடுறேன்.
சக்கரை போட்டு வர்றியா?
பட்டை கொண்டாரு கடைசி அதை கவர் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பட்டை
இது லாஸ்ட் ஃபுட்டேஜ் எனக்கு தெரிஞ்சு.
அதே பெரிய பட்டை கேட்டேன். இல்லைங்க, அது பெரு எடிட் பண்றதுக்குள்ள கொலாதே கஷ்டம்.
ஜட்டியில் விட்டுட்டாப்புல.
அந்த ஒரு மீன் எங்கடா சிக்கன்? ஒரு மீனை காணோம்.
ஏய் புடிச்ச மீன் எங்கடா?
இல்லைங்க, இப்ப ரெண்டுமே இங்க ஒண்ணு
அதை கையில காட்டுற, அதை க்ளோஸ் அப்ல காட்டுறீங்களா மாப்ள?
ஏய் கையில காட்டுறா, புடிச்ச மீன் காட்டுங்கடா, கையில காட்டுங்கடா.
அந்த மஞ்சப்பையில இருக்கிற
அடடா, அந்த மீனை காட்டு.
ஏ மீனை காட்டுறா, மீனை காட்டுறா.
இல்ல பச்சை மஞ்சப்பை பெருசு இல்லைங்க. சரி, அதை பெருசா அதில் எடுத்து போட்டு காட்டுறாடே. கடைசியில் நம்மளை பாட்டில் நினைச்சிருவாங்க, நம்ம ப்ரோ பிளேயர்.